ஜூலை பத்தொன்பது இன்றைய புனித புனித ஜான் பிளசிங்டன். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். இங்கிலாந்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அரசு செயல்பட்டு வந்த காலம் அது. எனவே இவர் காரிஸ்பிரிக் ஹால் என்னுமிடத்தில் இயேசு சபை குருக்களால் தனியாக படிக்க வைக்கப்பட்டார். பின்னர் ஸ்பெயினுக்கு படிப்பதற்காக அனுப்பப்பட்டார். அங்கிருந்து பிரான்சில் குருத்துவ பயிற்சியை பெற்றவர் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அடுத்த ஆண்டே இங்கிலாந்திற்கு திரும்பி மறைமுகமாக மறைபரப்பு பணிகளை செய்து வந்தார். இச்சூழலில் இயேசு சபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட டைட்டஸ் என்பவர் இயேசு சபையினர் அரசரை கொல்ல சதித்திட்டம் போடுகின்றனர் என இங்கிலாந்திலிருந்த அரசவை பிரமுகர்களிடம் கூறி வந்தார். இதனால் கத்தோலிக்கருக்கு எதிரான கிளர்ச்சி நாடெங்கும் உருவானது. இந்த கிளர்ச்சியிலே ஜான் பிளசிங்டன் கைதாகி இரண்டு மாதங்களாக ஜெஸ்டர் கேசில் என்னுமிடத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த வேளையிலே கடுமையான சித்திரவதைகளை அனுபவித்து வந்த இவர் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பது அன்று தூக்கிலிடப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது போப் ஆறாம் ஜான்பாலால் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸினுடைய நாற்பது மறைசாட்சிகளில் இவரும் ஒருவராக புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.